வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் இன்றைய தெய்வீகமான சிந்தனை, இனி சினம் இல்லை. ஒருவரிடம் ஒரு வாரம் எடுத்துக்கொண்டு அவரிடம் மட்டும் சினம் தவிர்த்தல் பயிற்சியை ஒருமுகப்படுத்தி கொள்ள வேண்டும். அவருக்கும் நமக்கும் என்ன உறவு, எத்தகைய உறவு, அவர் நமக்காக நம்முடைய நலனுக்காக எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்திருக்கிறார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். பல முறை பல நாட்கள் நமது மகிழ்ச்சிக்காக அவர் ஆற்றிய தொண்டினை உற்று நோக்கினால் இத்தகைய அன்பு உருவத்தின் மீது, அன்பு கொண்ட நண்பர் மீது, உறவினர் மீது நாம் சினம் கொள்வது தகாது. எனவே இன்று முதற்கொண்டு அவர் மீது சினம் கொள்ள மாட்டேன் என்ற எண்ணம் உண்டாகும். இந்த நல்ல எண்ணத்தோடு அவரது உருவத்தை மனதில் நினைத்து இம்முடிவை எடுத்துக்கொள்வோம். இன்று முதற்கொண்டு ஏழு நாட்கள் இந்த பயிற்சிக்கு ஒதுக்கி கொண்டு காலையிலே எழுந்தவுடன் இன்று இவரோடு தொடர்பு கொண்டு பேசப் போகிறேன், இன்னின்ன வேளையில் செயலில் ஈடுபட போகிறேன், அவர் இன்னது சொன்னால் எனக்கு சினம் எழுவது இயல்பாக இருந்து வந்திருக்கிறது, ஆனால் இன்று அவர் என்ன சொன்னாலும் சரி சினம் எழாது காப்பேன், சினம் வருமேயானால் அந்த இடத்திலேயே விழிப்பு நிலை கொண்டு என்னை தடுத்து கொள்வேன் என்று உறுதி கொண்டு அவர் என்ன சொல்வார் என்று தெரிந்து கொண்டு அதற்கும் நாமே அமைதியாக பதில் சொல்ல வேண்டும் அல்லது பதில் பேசாமல் இருக்க வேண்டும் என ஒரு மானசீக நாடகமே தயார் செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் அந்த நாளிலே அவரோடு பல முறை சந்தித்து பேச செயலாற்ற வேண்டியிருக்கும். அப்போதெல்லாம் விழிப்போடு இருந்து இவரோடு சினம் கொள்ளாது நாம் இந்த நாளை கழிக்க வேண்டும் எனவும் பழகி கொள்ள வேண்டும். இடையிடையே அப்போதைக்கு அப்போது சங்கற்பமியற்றி மன வலிவை கூட்டிக் கொள்ள வேண்டும். தவங்களில் அவர்கள் உருவத்தை நன்றாக நிறுத்தி கனிவோடு வாழ்த்த வேண்டும். சினத்திலிருந்து திருந்தவும் சங்கற்பம் செய்ய வேண்டும். இந்த சினமொழிப்பு பயிற்சி நமது குடும்ப உறுப்பினர்களுக்கும் வெற்றியாக முடிய வேண்டும் என்றும் சங்கற்பம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார் அருள் தந்தை அவர்கள். திருவள்ளுவர் சொல்கிறார், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப் புணைய சுடும். சினம் என்னும் சேர்ந்தவரை அழிக்கும் நெருப்பு ஒருவனுக்கு இனம் இன்ப தெப்பத்தையும் சுட்டழிக்கும்.
சினம் என்று அந்த சேர்ந்தவரை கொல்லி எனப்படும் கோபம் இருக்குல்ல, சேர்ந்தவரை மட்டும் அன்று சேர்ந்தவருக்கு துணையாக இருப்பவரையும் எரித்துவிடும். சினம் கொண்டவரை அழிக்கக்கூடியதாக சினம் என்னும் தீயே இருப்பதால் அது அவரை மட்டுமின்றி அவரை பாதுகாக்கும் தோணி போன்ற சுற்றத்தையும் அழித்துவிடும். அதனால் சினம் என்ற உயிர்கொல்லி நோயை இப்பயிற்சிகளை கொண்டு அடியோடு ஒழித்துவிட்டால் நாம் அனைவரிடமும் இன்முகத்தோடு பழகுவோம். அருள் தந்தை வாழ்க வளமுடன்.